கடந்த 2 வாரங்களாகவே பாடகி suchithra ஊடகங்களுக்கு பேட்டி கொடுத்து வரும் நிலையில் இதுதான் ஹாட் டாபிக்காக இருந்து வருகிறது. குறிப்பாக பயில்வான் ரங்கநாதனையும் தன்னுடைய முன்னாள் கணவர் karthikkumar பற்றியும் இவர் பேசியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே bayilwanranganathan சுசிக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக போட்டி போட்டுக்கொண்டு பேட்டி கொடுத்த நிலையில் கார்த்திக் குமாரும் வீடியோ வெளியிட்டு விளக்கம் கொடுத்ததை பார்க்க முடிந்தது. குறிப்பாக தன்னுடைய முன்னாள் கணவர் ஒரு ஓரின சேர்க்கையாளர் என சுசி தெரிவித்திருந்தார். மேலும் திருமணமான முதல் வருடத்திலிருந்தே நான் விவாகரத்து கேட்டுக்கொண்டிருந்தேன் என கூறி அதிர்ச்சி கொடுத்த சுசி, சுசி லீக்ஸ் என்பது ஒரு பிராங்க் நிகழ்ச்சி என்றும் அதில் என்னை சிக்க வைத்து விட்டனர் எனவும் கூறியுள்ளார். இந்த விவகாரம் ஒரு புறம் இருக்க, தற்பொழுது karthikkumar தனது நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் பேசி வரும் suchithra மீது மான நஷ்ட வழக்கு தொடுத்த karthikkumar suchithra தரப்பிலிருந்து தனக்கு 1,01,000 ரூபாய் வழங்க உத்தரவிடக் கோரி மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுவில் தன்னை பற்றியும் தன்னுடைய குடும்பத்தினர் பற்றியும் suchithra அவதூறு கருத்துக்களை தெரிவித்து வரும் நிலையில் அவருக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த நீதிபதி karthikkumar பற்றி பேசுவதற்கு சுசித்ராவுக்கு இடைக்கால தடை விதித்துள்ளதோடு ஜூலை 1ஆம் தேதி இந்த வழக்கை ஒத்திவைத்துள்ளது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.